நாமும் கடவுளுடைய இருதயத்துக்கு அடுத்தவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய பாவத்தை உணர்ந்து நாம ஜெபித்து என்னை கழுவும், என்னை சுத்திகரியும் என்று சொல்லும்போது கடவுள் கழுவி சுத்திகரித்து நீங்கள் திரும்பவும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கேட்கும்படியாக செய்வார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தாவீதுடைய ஜெபத்திலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இன்னும் ஒரு விசேஷ பாடம் என்னவென்றால், தன் பாவங்களை உணர்ந்து அறிக்கையிடுகின்ற தாவீதை நாம் பார்க்க முடியும். ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்தின் இரண்டாவது வசனத்திலே, என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். இரண்டு வார்த்தைகளை அங்கே உபயோகப்படுத்துகின்றதை நாம் காண முடியும். முதலாவது என்னை கழுவும் ஆண்டவரே, இரண்டாவது என்னை சுத்திகரியும் ஆண்டவரே என்று சொல்லி. இப்ப இந்த கழுவுகிறது என்று சொல்லும்போது, நம்ம அழுக்கா இருக்கும்போது காலையில எழுந்ததுமே குளிக்கும் போது வெளிப்புறமாக இருக்கின்ற அழுக்குகளை எல்லாம் கழுவுவதை போல இந்த பாவங்களை ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினாலே கழுவும் என்று சொல்லி நாம ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அங்கே கழுவும் என்று சொல்லும் போது ஈசோப்பினாலே என்னை சுத்திகரியும், என்னை கழுவும் என்று சொல்லுகின்றார். இந்த இடத்திலே நாம ஜெபிக்கும் போது உம்முடைய விலையேற பெற்ற ரத்தத்தினாலே என் பாவங்களை நான் அறிக்கை செய்கின்றேன் ஆண்டவரே, என் பாவம் எனக்கு முன்பாக எப்போதும் நிற்கின்றது, எனக்கும் உமக்கும் தடையாக நிற்கின்றது என்று ஆண்டவர் உணர்த்துகின்ற அந்த பாவங்களை நாம் அறிக்கை செய்து விட்டுவிடும் போது நாம வாழ்வடைகின்றவர்களாய் இருக்கின்றோம். கழுவும் என்கின்ற சொல்லை அங்கே சொல்லுகின்றதை பார்க்க முடியும். இரண்டாவது அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், என்னை சுத்திகரியும் என்று சொல்லுகிறார். இந்த சுத்திகரிக்கின்ற ப்ராசஸ் இருக்கு பாருங்களேன், பியூரிஃபையிங் என்று சொல்லக்கூடிய அந்த பியூரிஃபிகேஷன் is a process. அந்த பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் எப்படி போகும்னா, ஒரு கோல்டை வந்து எப்படி ஒரு நெருப்புக்குள்ளாக வைத்து அதை புடமிடுகின்றார்களோ அது போல சில நேரங்களிலே நாம நெருக்கமான ஒரு ஃபர்னஸ் எக்ஸ்பீரியன்ஸ்குள்ள போவோம். அப்போ நாம நினைத்து கொள்ள வேண்டிய காரியம், என்னை ஆண்டவர் புடமிடுகின்றார், ஆனா நான் வெளியே வரும்பொழுது பொன்னை போல விளங்குவேன், என் மீது அதனுடைய வாசனை கூட இருக்காது. இப்ப அந்த கோல்டு எடுத்து மோந்து பார்க்கும்போது அதுல எந்த ஒரு அந்த ஃபர்னஸ் ஸ்மெல்லோ அந்த புகை வாசனை கூட இருக்காது. ஆனா அப்படி பிரியமானவர்களே, அது மின்னுகிறதை போல நம்முடைய வாழ்க்கையும் மின்ன கடவுள் உதவி செய்வார். அது அதிலே அந்த அதிகாரத்திலே தொடர்ந்து வரும்போது எட்டாவது வசனத்திலே சொல்லுகிறார், நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களி கூறும். ஆண்டவரே, இந்த நெருக்கமான பாதைக்குள்ள நான் போனேன் பாருங்க, அப்போ என் எலும்பெல்லாம் நொறுங்குனது போல நான் ஃபீல் பண்ணேன். ஆனா என்னை கைவிடாம என்னை உயர்த்தி ஆண்டவர் பொன்னை போல நீங்க விளங்க செஞ்சீங்களே, அப்போ நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் என் காதுகளிலே கேட்கும்படியாக செய்யும் என்று சொல்லி ஜெபிக்கின்ற தாவீதை தான் இருதயத்துக்கு அடுத்தவனாக அங்கே சொல்லுகின்றார். அப்போ நாமும் கடவுளுடைய இருதயத்துக்கு அடுத்தவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய பாவத்தை உணர்ந்து நாம ஜெபித்து என்னை கழுவும் என்னை சுத்திகரியும் என்று சொல்லும்போது கடவுள் கழுவி சுத்திகரித்து நீங்கள் திரும்பவும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கேட்கும்படியாக செய்வார். உங்கள் எலும்புகளை, நொறுக்கின எலும்புகளை ஆண்டவர் உயிரடைய செய்கின்ற தேவனாக இருக்கின்றார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்றவர்களுடைய உள்ளங்களிலே எந்த பாவத்தை உணர்த்துகின்றீரோ அந்த பாவத்தை கர்த்தாவே அவர்கள் விட்டுவிட கர்த்தர் உதவி செய்யும்படியாக, இந்த பாவத்திலிருந்து ஆண்டவரே அவர்களை கழுவி சுத்திகரித்து மகிழ்ச்சியின் நாட்களை கொடுக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.